டெல்லியில் நடைபெறுகின்ற நாடாளுமன்ற கூட்டத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தில் தொழிலாளர்களுக்கு ஊதியம் அரசு அறிவித்த ரூபாய் முன்னூத்தி பத்தொன்பது வழங்க வேண்டும் என்று ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் கேள்வி எழுப்பினார். டெல்லியில் நாடாளுமன்ற கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் ஆரணி நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் கேள்வி நேரத்தின் போது நூறு நாள் வேலை திட்ட தொழிலாளர்களுக்கு ஒன்றிய அரசு அறிவித்த தொகையை விட குறைவாக வழங்குகின்றது. இதனால் தொழிலாளர்களுக்கும் ஊராட்சி மன்ற தலைவர்கள், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், மக்கள் பிரதிநிதிகளிடம் வாக்குவாதம் செய்கின்றனர். அரசு நாள் ஒன்றுக்கு ரூபாய் முன்னூத்தி பத்தொன்பது வழங்குவதாக அறிவிப்பு செய்துள்ளது. ஆனால் தொழிலாளர்களுக்கு குறைவான தொகையே வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கு தமிழக அரசும் தங்களது பங்களிப்பை வழங்கியும் ஒன்றிய அரசு நிர்ணயம் செய்த தொகை வழங்க முயன்ற போதிலும் அதற்கான தொகை வழங்க முடியாமல் உள்ளது. மேலும் நூறு நாள் வேலை திட்ட தொழிலாளர்களுக்கு ஒன்றிய அரசு முழு ஒதுக்கீட்டை செய்ய வேண்டும். அப்போதுதான் முழுமையான பணி மேற்கொள்ள ஏதுவாக இருக்கும் என்று அவர் பேசினார்.